இது இன்ஃபேக்ட் கொலஸ்ட்ராலே குறைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மீடியம் செயின் ஃபேட்டி ஆசிட்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய நேரடியாக லிவரில் கலந்து நமக்கு எரிசக்திக்கு உதவும். ஸோ இது ரெண்டும் நமக்கு கொலஸ்ட்ராலை பெருசாக ஏற விடாது, இன்ஃபேக்ட் குறைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற நல்ல விஷயங்கள் இருக்குது. அது இல்லாமல் இதில் சிஎல்ஏ அப்படின்னு சொல்லுவோம், கான்ஜுகேட்டட் லினோலெனிக் ஆசிட் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு காம்பவுண்டும் இருக்குங்க. அதுவும் வந்து உங்களுக்கு ஈஸியாக கொழுப்பை வந்து சேர விடாது. ஸோ உடல் பருமன் அதிகமாகிட்டு இருக்கிறவங்க நெய் அதிகமாக சேர்த்துக்கிட்டால் உடல் கொழுப்பு சேருவதை தடுக்கக்கூடிய வல்லமை பெற்றதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பிரத்யேக இந்த butyric acid, short chain fatty acid இந்த மாதிரி ஒரு பிரத்யேக குணங்கள் கொண்ட காம்பவுண்டு இந்த நெய்க்கு மட்டுமே உண்டு. சரிங்களா? நெய் வெண்ணெயில் மட்டும்தான் இந்த காம்பவுண்ட்ஸ் இருக்குது. வேறு எந்த நிறை கொழுப்புகள்லையும் இது கிடையாதுங்க. ஈவன் தேங்காய் எண்ணெயில் கூட கிடையாது. அந்த எஃபெக்ட்னால தான் நீங்கள் வெறும் ஒரு டால்டா வனஸ்பதி அந்த மாதிரி சாப்பிட்றத விட இந்த நெய் வந்து சாப்பிடும்போது இது ரெண்டும் ஒன்று கிடையாது. ஸோ இந்த நிறை கொழுப்பும் இந்த நிறை கொழுப்பும் ஒன்று கிடையாது. ஸோ